தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
பல இடங்கள்ல மாறாட்டங்கள் செஞ்சிருக்கிறாங்க, இருட்டடிப்புகள் செஞ்சிருக்கிறாங்க. தப்சீரில் ஒரு தப்சீர் இருக்குது, அத் தப்சீராத்துல் அஹ்மதியா, இமாம் முல்லா ஜீவன் ரலியல்லாஹு அன்ஹு நூருல் அன்வாரினுடைய முசன்னிஃப். நம்ம ஹனஃபி மதஹப்ல உசூலினுடைய கிதாபு நூருல் அன்வார். இது வந்து அஷ்ரஃபியா தேவ்பந்தினுடைய பிரிண்ட்டு. இந்த தப்சீராத்து அஹ்மதியாங்கிறதுல அவங்க 500 குர்ஆனுடைய சட்டங்களுக்கு விளக்கம் சொல்கிறாங்க. சுன்னத் ஜமாத்தில் என்னென்ன விளக்கம் இருக்குதுன்னு. இதான் அந்த கிதாப் தப்சீராத் அஹ்மதியா. இதில் சொல்லும் பொழுது அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹு தாலா உன்னுடைய வலிமார்களுக்காக நாம் ஏதாவது அறுக்கும் பொழுது அதற்காக நாம் நேர்ச்சை செய்தால் அது மார்க்கத்தில் அதனுடைய சட்டம் என்ன அப்படிங்கிறத விளக்குறாங்க. ஒமா ஒஹில்லலி கைரில்லா என்ற ஆயத்துக்கு கீழே விளக்குறாங்க. பலதையும் சொல்றாங்க. பிஸ்மில்லா முஹம்மது ரசூலில்லான்னு சேர்த்து சொல்லக்கூடாது, அப்படி சொன்னால் ஹராம் ஆயிடும். பிஸ்மில்லாஹி ஓ முஹம்மது ரசூலில்லான்னு சொன்னா கூட ஹராம் ஆகாது. இப்படி எல்லாம் சொல்லிட்டு கடைசியா சொல்றாங்க, ஒமின் ஹாஹுனா, இந்த இடத்தில் நாம் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. உலிம அன்னல் பக்கரத்தல் மன்சூரத்தலில் அவுலியாயி, அவுலியாக்களுக்கென்று நேர்ச்சை செய்யப்படக்கூடிய மாடாகிறது. கமாஹுவர் ரஸ்மு ஃபி ஜமானினா, நம்ம காலத்தில் அப்படி ஒரு பழக்கம் இருக்குது, அவுலியாக்கள் பேரில் நம்ம நேர்ச்சை செய்வோம். இது வந்து ஆத்தங்கரை அம்மா தாய்க்கு உள்ளது, இது நாகூர் ஒலியுல்லாக்கு உள்ளதுன்னு நமக்கு சொல்லி கொடுக்குறோம். இது வந்து கூடும், அது வந்து அந்த காலத்திலே இருந்திருக்கிறனால தான் அவங்க என்ன சொல்றாங்க, கமாஹுவர் ரஸ்மு ஃபி ஜமானினா, நம்முடைய காலகட்டத்தில் பழக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒன்றாகிறது. ஹலாலுன் தொய்யிபுன், அது ஹலாலானதும் தொய்யிபானதுமாகும், பரக்கத்திற்குரியதுன்னு அர்த்தம். லி அன்னஹு, காரணம் என்ன, குறைந்தது என்ன காரணம் நம்ம இதுக்கு சொல்ல முடியும்? லம் யுதுக்கரிஸ்மு கைரில்லாஹி அலைஹா வக்த தபஹி, அவர்கள் அறுக்கும் பொழுது அல்லாஹ் அல்லாதவர்களுடைய பேரை சொல்லி அறுக்கல, பிஸ்மில்லா சொல்லி தான் அறுக்கிறோம். பிஸ்மி செய்துனா முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலான்னு நம்ம அறுக்கல. ஒயின் கானு யுந்திரூனஹா லஹு, ஒருவேளை இவர்கள் சொல்வதை போன்று நேர்ச்சி என்பது அல்லாஹ்விற்குரியது. நேர்ச்சிங்கிறது ரெண்டு வார்த்தைக்கும் பயன்படுத்தலாம். அதாவது நாம் ஈசால் சவாபுக்கும் நேர்ச்சின்னு சொல்லுவோம், அல்லாஹ்வுக்கு நேரடியாக செய்யறதுக்கும் நேர்ச்சின்னு சொல்லுவோம். ரெண்டும் ரெண்டு விதமான பொருளை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம்.
இந்த இடத்துல அவங்க சொல்றாங்க, இன்கானு யுந்திரூனஹா லஹு, இந்த தபீஹத்தை வைருல்லாஹுக்காக நேர்ச்சை செய்யப்பட்டாலும், நேர்ச்சைங்கிறது ஈசால் சாபுனுடைய அர்த்தம் இல்லாமல் உன் அர்த்தத்துக்கே வச்சுக்க பரவாயில்லை. அவங்க அறுக்கும்போது எப்படி தான் இருக்கிறாங்க, அல்லாஹ்வோட பேரை சொல்லி தான் இருக்கிறாங்க. அதனால இந்த இது ஹலாலு தொய்யிபுன்னு அவங்க எழுதியிருக்கிறாங்க முல்லா ஜீவன் ரலியல்லாஹு அன்ஹு. இதுவே தாருல் அதே இது வந்து அஷ்ரஃபியா, தேவபந்தில் அஷ்ரஃபியாங்கிற ஒரு புக் ஸ்டாலு, அதனுடைய அடுத்த பகுதி தான் தானவியா. அஷ்ரஃப் அலி தானவியில் ஒருத்தவங்க அஷ்ரஃபியான்னு பேர் வச்சிருக்காங்க, இன்னொன்று தானவியான்னு பேர் வச்சிருக்காங்க. இது மக்தபா தானவியா தேவபந்துன்னு போட்டிருக்கு. இவங்க பிரிண்ட் போட்டதில் பார்த்தா ஒமின் ஹாஹுனா, அதுக்கு பிறகு ஒலிம அன்னல் பக்கரத்தல் மந்தூரத்த கமாஹுவர் ரஸ்மு ஃபி ஜமானினா ஹலாலுன் தொய்யிபுன்னு வரணும். அதுக்கு பிறகுதான் என்ன வருது, லி அண்ணன் அவங்க வந்து ஏன் அப்படி செஞ்சாங்கன்னு சொன்னால் அந்த நேரத்தில் அல்லாஹ் அல்லாத மற்றவங்களுடைய பேரை சொல்லப்படலை அப்படின்னு அதில் வருது. இங்கே பாருங்க, ஒமின் ஹாஹுனா ஒலிம, அதுக்கு பிறகு அது காணும் வக்கத்து தபஹின்னு இருக்கு. அன்னல் பக்கரத்தல் மந்தூரத்தல் அவுலியாய் கமாஹுவர் ரஸ்மு ஃபி ஜமானினா ஹலாலுன் தொய்யிபுன் லிஅன்னஹு லம் யுத்கர் இஸ்மு கைரில்லாஹி அலைஹா வக்த தபஹி வ இன்கானு யுந்திரூனஹா லஹூன்னு வரணும். இந்த கிதாபில் இல்லை. அப்புறம் இவங்களுக்கு அடித்து ஃபோன் அடித்து கேட்டோம். அப்போ அவங்க சொன்னாங்க, நாங்கள் வாங்கின இந்த பிரிண்ட் நாங்கள் பிரிண்ட் அடித்ததில்லை, ரொம்ப பழைய கிதாபாக இருக்குதேன்னு சொல்லி நாங்கள் கம்ப்யூட்டரில் தாருல் குத்துபுல் இல்மியாக்காரங்க போட்டதை எடுத்து போட்டோம் அப்படின்னு அவங்க விளக்கம் கொடுத்தாங்க. தாருல் குத்துபுல் இல்மியாக்காரங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெயில் அடித்து கேட்டோம். கேட்டால் இது நாங்கள் செஞ்ச தவறு இல்லை, அதில் இருக்கக்கூடிய முகம்மது அலி பயாலுன்னு ஒருத்தர் பேசினார், பைலூன்னு சொல்லி, இது நாங்கள் செஞ்ச தவறு இல்லை, நாங்கள் தஹ்கீக்குக்காக உங்களை போன்ற ஆலிம்களிடம்தான் நாங்கள் கொடுக்கிறோம், நாங்கள் அவாம்கள், நாங்கள் இதை வந்து வாங்கி ஒரு தஹ்கீக்கு செஞ்ச பிறகு பிரிண்ட் போடுறோம், அவங்க இப்படி செய்வாங்க நாங்கள் எதிர்பார்க்கல என்று அவங்க சொன்னாங்க. இப்போ இவ்வாறு இப்போ என்னன்னு சொன்னால், நேர்ச்சை செய்யப்பட்ட ஆடுங்கிறது கூடுமா கூடாதா அப்படிங்கிறதுக்கு நம்முடைய முன்னோர்கள் கிதாபில் தெளிவாக எழுதி வச்சிருக்க இந்த வாசகத்தையே தூக்கிட்டு வரும் என்ன இருக்காது, அதுக்கே பிரச்சனை இல்லையே. இந்த மாதிரி பல இடங்கள்ல ஹதீஸுகளில் கை வச்சிருக்கிறாங்க.